எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு யாதானும் நாடாமால் ஊராமால் என்று ஒருவன் சாந்துணை கல்லாதவன். நீ படிச்சிட்டினா இந்த தேசம் மட்டுமல்ல, இந்த ஊர் மட்டுமல்ல, இந்த நாடு மட்டுமல்ல, அனைத்து நாடுமே உன் ஊர், அனைத்து ஊருமே உன் நாடு. அப்படி இருக்கும்போது நீ சாகும் வரை கல்லாது இருப்பது ஏன்னு வள்ளுவர் கேட்கிறார். வள்ளுவர் யாரு? திருக்குறள் எழுதினவர், அவ்வளோதானே? அதை தாண்டி உங்கள் தாத்தா, அதுக்கு ஒரு தாத்தா, அதுக்கு ஒரு தாத்தா, அதுக்கு ஒரு தாத்தா, பாட்டன் பூட்டன் மேலே அப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா நம்முடைய தாத்தா தான் வள்ளுவர். யாரு? நம்ம பாட்டன் பூட்டன் தான் வள்ளுவர். அங்கிருந்து வந்தவங்க தான் நாம் எல்லாம். புரியுதுங்களா? அதனால இன்று
அதாவது ஏதாவது ஐயா, ஒரு நிமிஷம். ஏதாவது கேள்வி மட்டும் கேட்டால் மட்டும் நான் பரிசு கொடுத்துட மாட்டேன். திருக்குறளை சொன்னா பாரு, அதுக்காக. ஏன்னா ஏதாவது சொல்லும்போது ஒரு பாடம் நடத்தும்போது அது தொடர்பானது வந்தால் இது தொடர்பானது சொல்லுன்னு சொல்லுவேன். இப்போ டாக்டர் வந்துட்டாங்க, டாக்டர் சம்மந்தப்பட்ட ஒரு குறளை சொல்லு, நோய் மருந்து இப்படின்னு வரும்னு சொல்லுவேன் நான். அது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும். அதனால் வந்து தந்தை மகன் புகழ் அதை சொல்லும்போது உடனே சொல்லி முடிச்சாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த சான்று. இதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா வினாடி வினா போட்டினே போட்டேன். அவர் கேள்வி கேட்டார், அவர் பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு நான் இந்த சான்றிதழ் கொடுத்து கொள்கிறேன்.
அப்படின்னு பார்த்தா எங்கள் பசங்க நிறைய வீட்டுக்கு துட்டு போட்டு தட்டி விட்டாங்க சார். சார், அப்படின்னு பார்த்தா நிறைய திரட்டி இருக்கும். எங்கள் பசங்க நிறைய சொல்லுவாங்க சார். வச்சுக்கலாம். Okay, thank you.
நன்றி குழந்தைகளே. நான் இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, மருத்துவரம்மா டாக்டர் அவர்களே, எதிரிலே அமர்ந்திருக்கிற தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆற்றல் மிகு ஆசிரியர் அவர்களே, வருங்கால மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, டாக்டர் மருத்துவர் அவர்களே, விஓ, டிஆர்ஓ, இந்த பள்ளியிலே வந்து இங்கே வேலை செய்ய காத்து கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மாணவ செல்வங்களே, இன்றைக்கு வந்து ஒரு ரொம்ப சிறப்பான